வாசலிலே
அப்படி போடியா
நம்ம கற்பனோட வாசலிலே, நம்ம கற்பனோட வாசலிலே
இறங்கி வாத்தா தாயி.
கூடி இருக்கு எங்க தலக தலாயி, கூட்டரமா கூடி இருக்கு எங்க தலக தலாயி. நம்ம கருப்பனோட வாசலிலே குங்கும பொட்டழகி, நம்ம கருப்பனோட வாசலிலே குங்கும பொட்டழகி.
ஊரு ரெண்டிருச்சு ஒற்றுமை ஆயிடுச்சு, கண்ணு ஒற்றுமை ஆயிடுச்சு. ரெண்டிருச்சு கட்டாம் கட்டாயி நம்ம அற்புதமான வாசலிலே பொட்டன பூவழகி.
கருப்பனோட வாசலிலே, கருப்பனோட வாசலிலே, புல கருப்பனோட வாசலிலே, கருப்பனோட வாசலிலே கூட்டரமா கூடி இருக்கு எங்க தலக தாயி, கூட்டரமா கூடி இருக்கு எங்க தலக தாயி. நம்ம கருப்பனோட வாசலிலே குங்கும பொட்டழகி, நம்ம கருப்பனோட வாசலிலே குங்கும பொட்டழகி.
பொங்க வச்சு பூ முடிச்சு புது பொங்கல் தான் விட்டு.
ஐயனோட வாசலிலே, ஐயனோட வாசலிலே, புள்ள ஐயனோட வாசலிலே, ஐயனோட வாசலிலே கூடி இருக்கு எங்க தலக தலகி. நம்ம ஐயனை வணங்க வேணும் குங்கும பொட்டழகி, நம்ம ஐயனை வணங்க வேணும் குங்கும பொட்டழகி.
நாடகம் போடுற பக்தர்கள் காசை கொடுங்க, சம்பளம் முடிஞ்சு எங்களுக்கு.
போறோம்.
அள்ளிட்டாங்க. வெட்டிக்கார் சத்தமும் அவர் சத்தம் ஒரே மாதிரி இருக்கு. வெட்டிக்காருக்கு தான் மறந்துட்டாங்க.
ஏய் பங்காளி எழுதியா?
உண்மையிலேங்க எவ்வளவு பெரிய நடிகரை போட்டாலும் இந்த பக்க மேளமும் மைக் செட்டு நல்லா இருந்தா ஒரு குப்பையை கூட கோபுரமாக்கிடலாம்.
ஆ வீட்டு இருக்கு நல்லா உண்மைதான்.
அருமையான எங்களுக்கு கிடைச்சிருக்க வரப்பிரசாதம் முருகன்.
இன்னொரு விஷயம், நடிகர்களும் மைக் செட்டை வச்சுட்டே நாங்க பக்கம் மேல பேர் வாங்குறது.
முருகன் முருகன்
உண்மைதாங்க,
மைக் செட் நல்லா இருந்தாத்தே நீங்க நல்லா பாடுவீங்க, நீங்க நல்லா பாடினாத்தே நாங்க நாலு பேர் நல்லா வாசிப்போம்.
நல்லா இருந்தா நம்மெல்லாம்.
நாங்க பேர் எடுக்கிறதே நடிகர்களை வச்சுட்டேன்.
அது மட்டும் இல்ல, எத்தனை இது இருந்தாலும் இந்த கைதட்டு வாங்குறதே மிகப்பெரிய காரியம். நீங்க கொடுக்கிற காசை போய் சொல்ல மாட்டோம். காஞ்சிரங்குளம் மனுமியா சாப்பாடும் கைதட்டி நடிகர்களுக்கு அப்படி ஆரவாரம் பண்ணாங்க. சில ஊர்ல பதினேழு பேர் நாடகம் பார்க்கிறேன், அந்த பதினேழு பேர் ஓயப்பிங்க. அப்புறம் மசுரா வழங்கு நாடகம். நன்றி, அருமையான வாத்தியம். அதுக்கு அடுத்தபடியாக எல்லாரும் பேரும் சொல்லியாச்சு. என் பேரை சொல்லுமா இல்லையா?
இப்பத்தே அடி வாங்க போறாங்க.
உன் பேரு சாணா முன்னாடி எங்க உலகத்துக்கே தெரியும்
பொம்பளை பிள்ளை எங்க? ஏய்
சரி.
சார். அந்த நோட்டீஸ் சார்.
ஓரம் ஓரத்துல இருக்குமா?
இங்க பாருங்க, இந்த இருக்கு பாருங்க, இந்த இந்த இங்கே டான்ஸ்.
ஏன் ஏன் முண்டடே, அது ஆம்பளை போய் போட்டாடா அது.
ஐயோ, வள்ளிக்கு முத்தம். நான் போய் சங்க தலைவர்கிட்ட சொல்லிடுவேன். இந்த இருக்கியா?
சாப்பிடு சாப்பிடு.
நாட்டிய ஒய்யாரி, நடன சிங்காரி, நாட்டிய தாரகை, நாட்டிய இது நாட்டிய எது என்று கேட்கக்கூடிய கண்டவர் வாங்கி கவர்ச்சி கிண்ணி ஒரு ஐம்பதாயிரம் லிட்டர் மணவையை சேர்ந்த எஸ் சிவகாமி அவர்கள் இவர்கள் டான்ஸ் அண்ட் காமி.
ஆத்தாடி. ஆஹா, எது ஒன்னு நினைச்சு நினைச்சு மாறே நல்லா நான் உருகி போறேன் நானே. கண்ணீர் வடிச்சு வடிச்சு ஆறா உப்பா கரையிறே நீர. என்னோட நினப்பா உள்ளத்தில இருப்பா, என்னோட நினப்பா உள்ளத்தில இருப்பா.
சீக்கிரம் வாடி உள்பாவடை மாத்தி
உன்னை நினைச்சு நினைச்சு மாறு நான் உருகி போனேன் நானே. கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாரா உப்ப கரையிறே என்னோட நினப்பா உள்ளத்தில இருப்பா, என்னோட நினப்பா உள்ளத்தில இருப்பா.
சீக்கிரம் வாடியா.
பாக்குமதி பரிசம் போல பல நாள காத்திருக்கேன், நீங்க நினைக்க வேணும்னுதான் நித்த நித்த பார்த்திருக்கேன். பாக்குமதி பரிசம் போல பல நாள காத்திருக்கேன், நீங்க நினைக்க வேணும்னுதான் நித்த நித்த பார்த்திருக்கேன். தாலி செஞ்சு வந்தேனா தங்கமணி ஏத்துக்கடி, தாலி செஞ்சு வந்தேனா தங்கமணி ஏத்துக்கடி. ஏமாச புரியலையா என்ன வரல, நல்ல நபரைக்கு காத்திருப்பேன் கண்மணியே, நல்ல நபரைக்கு காத்திருப்பேன் கண்மணியே. உன்னை நினைச்சு நினைச்சு மாறு நான் உருகி போனேன் நானு. கண்ணி மடிச்சு மடிச்சு நாளா உப்ப கரையிறேனே நீரா.
நன்றி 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 நன்றி. அதுக்கு அடுத்தபடியாக பாட்டு. ஆமா,
எப்படி?
புது கிட்டி. அதுக்கு அடுத்தபடியாக பாட்டு வைத்து மைக்கு குயிக்கு பியூட்டிஃபுல் மைக் செட், ஒன்றுக்குள் மைக் செட் சிறந்த முறையில் தனக்கு நிகழ வெற்றி பெற போட்டி வருகின்ற ஒளி ஒளி அமைப்பு ஸ்ரீ முருகன் ரேடியோஸ், இருப்பிடம் அவனியாபுரம், உரிமை அன்பண்ணன் பெரிய கருப்பன்.
சோப்பு, சீப்பு, கண்ணாடி.